நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இனிமே தாங்க ஆட்டமே ஆரம்பம். இதுக்கு மேலே என்னமே பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு பக்கம் சிறப்பாக ராஜேஸ்வரி செய்ய போறாங்க. நம்ம அன்னபூர்ணி இதை கண்டுபிடிச்சிடறாங்க. உடனே நம்ம மல்லியை கூட்டிட்டு போயிட்டு மல்லியை ஓரமாக நிற்க வச்சுட்டு ராஜேஸ்வரி கூட பேசினு இருக்காங்க. நம்ம ராஜேஸ்வரி இப்போ என்ன லெவலுக்கு இறங்குனாங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருக்காங்களா, அவங்களுக்கு காசை தூக்கி நீட்டுறாங்க. காசை பார்த்தா அன்னபூர்ணி ஆ இன்னும் இவ்வளோ காசா எனக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக் ஆகுறாங்க. உனக்கு தான் அன்னபூர்ணி, உனக்கு தான் உன் வாழ்க்கையில இவ்வளோ காசை நீ என்ன பண்ணாலும் சம்பாதிக்க முடியாது. இந்தா இதில் வந்து நாற்பது லட்சங்குது, உனக்கு ஒரே ஒரு வேலை தான் நீ பண்ண வேண்டியது, அதை மட்டும் நீ பண்ணா போதும், வாழ்க்கை செட்டில். நீ கரெக்டாக விஜயும் மல்லி பிரித்து ரெண்டு பேரையும் நடுத்தேரில் நிற்க வைக்கணும். அது எவ்வளோ முடியுமோ எஃபெக்ட் நீ போடு. அவளுக்கு கூட இருக்கிற மாதிரி இருந்து அவளுக்கு துரோகம் பண்ணு, அது மட்டும் போதும். உனக்கு வர வேண்டியதெல்லாம் வந்துக்கிட்டே இருந்தால் அட்வான்ஸ் பத்து லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து லட்சத்தை கையில் குத்துறாங்க. உடனே அன்னபூர்ணி பார்க்கணுமே, அதை தூக்கி அந்த மூஞ்சிலே ஏறிறாங்க பணம். என்னடி என்னை பார்த்தா நான் எச்சக்கலை மாதிரி இருக்கா, உன்ன மாதிரி அடுத்தவங்க சொத்தை பார்த்தா அப்படியே நக்கா போட்டுன்னு போயிட்டு அந்த சொத்துக்கு அலையிற நாய் மாதிரி தெரியுதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேவலமாக பேச வச்சுறாங்க. ராஜேஸ்வரி வந்து என்னடி பேசிட்டு போயினே இருக்க, அந்த காசை பார்க்க முடியுமாடி? காசாவது மயிராது, எனக்கு என் பொண்ணு தாண்டி ஃபர்ஸ்ட்டு, என் பொண்ணை மாதிரி நல்லா உள்ளங்கிறவ தாண்டி எனக்கு முக்கியம். உன்னை மாதிரி கேடு கெட்ட சிரிக்கிக்காகலாம் இந்த வேலையை என்னால் செய்ய முடியாது, ஒழுங்கு மரியாதையாக போயிரு, பல்லுகளெல்லாம் உடச்சு போடும். இந்த மாதிரி பேசணும் வேலை இதுக்கு முன்னாடி வச்சுக்காத. போய் மல்லியை தவட்ட மேலே ஒன்று போடுறாங்க நம்ம அன்னபூர்ணி. அவள் தான் கூறு கட்ட சொல்கிறான்னா உனக்கு எங்கே போச்சு அறிவு, கொஞ்சம் கூட புத்தி இல்லை, புத்தி பேதலிச்சா போயிட்டு இருக்க, விஜய் போய் விட்டு போடணும்னு நினச்சிருக்கே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. உடனே நம்ம மல்லி இதுன்னு எனக்கு ஏன் பயம், எங்க விஜய் வெண்பாவும் பிரிஞ்சிருவாங்க, தான் பொண்ணுக்காக தான் என்னையே அவர் அடைக்கலாம் நாடுனாரு, அப்படிப்பட்ட வெண்பாவை விட்டு அவர் பிரிஞ்சா அவர் தாங்குவாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அவர் தாங்குவாரு தூங்குவாரு, இந்த டைலாக்கெல்லாம் விட்டுன்னு இருந்தா வாயிலெல்லாம் உடச்சி போறோம் தெரிஞ்சுக்கோ. எல்லாமே ஒரு லிமிட்டு தான் மல்லி, இன்னும் உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு போயினே இருக்கா. இதை பார், இதுக்கு மேலே இந்த மாதிரி தேவையில்லாத பேசுறது, தேவையில்லாத வார்த்தையை விடுறது, இந்த மேலே வேலையெல்லாம் வச்சுக்காத, நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய்யு அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாங்க. சரியா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு டைரக்டா போறாங்க. எங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வீட்டுக்கு தாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு அதுக்கு முன்னாடி எங்க இருந்தாங்க, இந்த மாதிரி ஹோட்டலுக்கு தான் போயிருக்காங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போகும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எதுவுமே அவங்களே இன்ஸ்டால் பண்ற மாதிரி எதுவும் நடந்துக்கலைங்க. நார்மலாக ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு வெளியே வராங்க. அந்த சமயத்துல நம்ம ராஜேஸ்வரி வந்து ஓசுல பாரு யாரு வாங்கி தந்தாலும் அப்படியே தின்னுட்டு போகுதுங்க, இதுக்கு தான் அந்த மாதிரி கலீஜான அதெல்லாம் சேர்த்தே கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெண்பா ரொம்ப அசிங்கமாக தான். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து யாரை பார்த்து என்ன சொல்றீங்க, அவங்க சொத்து திருடின திருட்டு நாய்ங்க நீங்க, நீங்க திருட்டு ஆண்டி தேவையில்லாம வெண்பாவை அவமானமா பேசுறீங்களா, அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை கெட்டுன்னு பாத்துக்கோங்க. முன்னாடி மூணு முளைச்சு மூணு இலை உள்ள அதுக்குள்ள இவ்வளவு பேச்சு பேசுறேன். ஆமா நாங்க நேர்மையா இருக்கோம், யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கல, இது எல்லாம் எங்க நாங்கள் சேர்த்து வச்ச காசு, அதில் வெண்பாவுக்கு நாங்கள் வாங்கி தரணும்னு ஆசைப்பட்டு வெண்பாவுக்கு வாங்கி தரோம், இதெல்லாம் கேட்கறதுக்கு நீங்க யாரு, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. மூஞ்சி அப்படியே சும்மா மூக்க நோஸ் கட் ஆகிட்டு என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒன்றும் பூரி இல்லை சொல்ல தெரியலன்னு சொல்லிட்டு சைலண்டா போயிடுறாங்க. இதுக்கப்புறம் அந்த பக்கமே அவங்க திரும்பி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் அல்லு விட்டுருச்சுங்க. சரி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து சிறப்பான ஆளு நீ அப்படின்ற மாதிரி நிறைய விஷயமெல்லாம் செஞ்சு விட்டுன்னு இருக்காரு. அப்படி என்ன செஞ்சாரு ஏது செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு அப்படியே சும்மா கோவத்துலயும் ஆவேசத்துலயும் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. என்ன யாருக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மல்லி கிட்ட தான். என்ன மல்லி, அன்னபூர்ணியை சொல்றது எல்லாமே உண்மைதானா? அந்த அம்மா வந்து சொல்லணும்னா எனக்கு இது எதுவுமே தெரிஞ்சிருக்காது. போய் போய் அவ பேச்சை கேட்டுன்னு என்னை விட்டு போக பிளான் பண்ணியிருக்க பாத்தியா, என்ன அவ்வளோ ஒஸ்ட்டாக நினச்சிட்டே நீ, உன்னை விட்டு போற அளவுக்கு நான் கேவலமான ஆயிட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விஜய் திட்ட ஆரம்பிக்கிறார். உடனே மல்லி என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாம என்ன மன்னிச்சிருங்க விஜய், அந்த சூழல் அந்த நேரம் எல்லாமே எனக்கு சாதகமா இருந்துச்சு, அதனால எனக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியல, இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது, என்ன மன்னிச்சிருங்க, இதுக்கு மேல அந்த தவறு நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்கறதுக்கு வேணா நல்லா இருக்கு, இதுக்கப்புறம் அந்த மாதிரி எதனா பண்ணா உன்னை அவ்வளவுதான் தெரிஞ்சுக்க தொலைச்சு கட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க, அந்த பிரச்சனை இப்படியே கண்டினியூ ஆகுமா ஆவாதா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பிரச்சனைன்றது வராம இருந்தா வாழ்க்கையில சுவாரஸ்யமா இருக்காதுங்க. பிரச்சனை வரணும், அந்த பிரச்சனையை எப்படி நாம எதிர்கொள்றோம், எந்த முறையில அதை கையாளுறோம், அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை விதை எல்லாமே ஒரு பக்கம் மாறும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.